ஏங்க சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து ஒழுங்கா அனுப்புகிறேன்.
சொல்லுங்க மேடம். ஆ.
டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே கரெக்டாக வீட்டுக்கு தானே வரீங்க? ஆஃபீஸில் இருக்கேன் ஆஃபீஸில் இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கன்னா ஓவர் டைம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எங்கன்னா போயிருக்கீங்களா என்னை ஏமாற்றிட்டு?
இது வரைக்குமா?
ம்.
இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு நாள் கூட ஓவர் டைமுக்கு ஏமாத்திட்டு போனதே கிடையாது. சப்போஸ் அப்படி போயிருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம். ஆ.
ஆனால் என் சீனியர்லாம் நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஓவர் டைமே வர வேணாம்னு சொல்லுவாங்க.
ஓஹோ. ஆ.
ஏன்னா அவங்களாம் ஓவர் டைமே கிடையாது.
ஆ.
பட் இருந்தாலும் வீட்டில் இருந்தால் அந்த பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அர்ஜென்ட்டான வேலைம்மா, நான் போய் கையெழுத்து போட்டால் தான் நீ டாக்குமெண்ட் ஆக முடியும், சரியா, நான் வீட்டில் இதெல்லாம் பண்ண முடியாது, ஒர்க் ஃப்ரம் ஹோமும் தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு 4:30 5 மணிக்கு முடிச்சு படத்துக்கு போகலான்னு கிளம்புன்னு இருப்போம். எது சாட்டர்டே சண்டே இல்லை பேச்சுலரு, சரின்ட்டு போகலாம் நாங்கள் சொன்னால் அப்போ சொல்லுவாங்க, டே தம்பி எனக்கு சேர்த்து புக் பண்ணுறோன்னு.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா வீட்டில் தேட மாட்டாங்களா, அதெல்லாம் சொல்லிக்கலாம்டா, ஓவர் டைம்னா ஓவர் டைம்டா, முடியிற வரைக்கும் தான் வேலை, வேலை முடியணும்ல அப்படின்ட்டு அப்புறம் படத்துக்கு போயாச்சு.
ஆ. ஆ. ஆ.
ஒரு டைம் படத்துக்கு போயிட்டு வீட்டில் இருந்து கால் பண்ணுறாங்க, எங்க எங்கே கேட்குறீங்க அப்படின்னு.
ஆ. ம்.
இல்லைம்மா என்ன முடியலம்மா, ஓவர் டைம் தான் இருக்கிறோம். யார் அவர் வெளில வந்து பேசினுக்கிறாரு.
ஆ.
இன்னும் முடியலம்மா, ஓவர் டைம் தான் போயின்னு இருக்குது, நைட் 8 8:30 ஆகிடும் அப்படின்னாரு.
ம்.
அப்போ நான் வந்து கேட்டேன், என்னன்னா படத்தில் இருக்கீங்க வேற ஒய்ஃப் கால் பண்ணா, அதெல்லாம் சொல்ல டீல் பண்ணி வச்சுரா, இதெல்லாம் ஒரு விஷயமா, ஜாலியாக டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னாரு.
ம்.
எதுக்குன்னா நம்ம வந்து ஓவர் டைம் போனாலும் சரி, அதை வந்து ஓவர் டைமாகவே மெயின்டைன் பண்ணணும். இல்லைம்மா அதை இப்போ படத்துக்கு போயிட்டு வந்துடுறோமா, கூட பையன் பசங்க கூட தான் இருக்கேன்னா என்ன சொல்லுவாங்க, வீட்டில் சாப்பாடு கிடைக்குமா, அங்கே பார்த்தோன்னா வீட்டில் எல்லா ஆயுதமும் ரெடியாக இருக்கும், பூரி கட்டில இருந்து எல்லா இதுவும்.
ம். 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 ம்.
இது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஓவர் டைம் சொல்லிட்டு படம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்திருப்பீங்க, சாட்டர்டே சண்டே போயிருப்பீங்க.
ம். ம். ம்.
என்ன மாதிரி இல்லை, நிறைய போயிருப்பாங்க இது மாதிரி.
ம்.
அது மாதிரி நீங்கள் போயிருந்தீங்கன்னா நீங்களுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓவர் டைமை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள்.